தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியான திருநெல்வேலி மாவட்டம் கல்வியில் சிறந்து விளங்குகிறது என்றால் அதற்கு காரணம் கிறிஸ்தவ மிஷனரிகள். மதத்தை தாண்டி அவர்கள் மக்களுக்காக திருநெல்வேலியில் ஏராளமான கல்வி நிலையங்களை ஆரம்பித்துள்ளனர். எனவேதான் தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு என்று பாளையங்கோட்டை அழைக்கப்படுகிறது.
இந்த கால்டுவெல்லை பற்றி பேசும்போது நாம் மற்றொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் கண்டிப்பாக பேசப்பட வேண்டும். திருநெல்வேலி சரித்திரம் என்ற நூலை எழுதியிருக்கிறார் என்றால் அவர் அன்றைக்கு திருநெல்வேலியை பற்றி உள்ள பல விஷயங்களை தன்னுடைய நூலில் தொகுத்திருக்கிறார். குறிப்பாக விஜயநகர பேரரசு காலங்களில் தான் மண்டலம் என்ற ஒரு பிரிவுகளை உருவாக்கியிருக்கின்றார்கள். மண்டலம், அதற்கு பிறகு சீமை அப்படின்னு. இப்போ மண்டலம் என்பது மதுரை தான் மண்டலம், சீமை என்பது திருநெல்வேலி. ஆகவே அவர் தன்னுடைய திருநெல்வேலி சரித்திரத்தில் அதை பதிவு செய்கிறார். திருநெல்வேலி சீமை என்று தன்னுடைய நூலில் பதிவு செய்கிறார். அப்ப விஜயநகர பேரரசு காலத்தில் தமிழ்நாட்டினுடைய நிர்வாக பகுதிகளை அவர்கள் தங்களுடைய நிர்வாகத்திற்காக பிரித்த விஷயங்களை எல்லாம் இந்த நூலிலே பதிவு செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு பெருமை என்பது கால்டுவெல்லுக்கு தான் சாரும் என்று நாம் சொல்லலாம்.
இதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் ஐரோப்பிய கிறிஸ்தவர்களும் தமிழக மக்களும் தான். வணிகத்திற்காக இந்தியா வந்த ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள் குறிப்பாக தமிழ்நாட்டின் தென் மாவட்ட மக்கள் கல்வி பெறாமல் இருப்பதை அறிந்தனர். முக்கியமாக தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி ஒரு காலத்தில் வறுமையாலும் கல்வி அறிவு பெறாமலும் மக்கள் இருந்துள்ளனர்.
அவரை தொடர்ந்து இன்றைக்கு மாம்பழச்சாறு விழா நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நாம் யோசித்து பார்த்தோமானால் அது ஒரு பண்பாட்டினுடைய ஒரு கலப்பு திருவிழா என்றுதான் சொல்கின்றார்கள். பண்பாட்டு கலப்பு திருவிழா என்கின்ற போது கிறிஸ்தவத்தை பிற சமய மக்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுடைய பண்பாடுகளையும் கலாச்சாரத்தையும் கிறிஸ்தவம் மறுக்கவில்லை. அவர்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தையும் அப்படியே உள்வாங்கிக் கொண்டது. அதுதான் இந்த மாம்பழச்சாறு விழாவெல்லாம் நாம் பார்த்தோம்னால் தெரியும். அந்த ஏழை எளிய மக்கள் தான தர்மம் செய்வது, அது மட்டுமல்லாமல் பலருக்கு தங்களுடைய உணவை பகிர்ந்தளிப்பது, அது மட்டுமல்லாமல் இன்று இருக்கக்கூடிய இந்த சிறுதெய்வ வழிபாடுகளில் பார்த்தோமானால் ஆடுகளை வெட்டுவது, கோழியை வெட்டுவது, இறைவனுக்காக பலியிடுவது, இந்த மாதிரி பல விஷயங்களை அர்ப்பணிப்புகள் நிகழ்த்தும். கிறிஸ்தவம் அதை உள்வாங்கிக் கொண்டது. அதனுடைய விளைவாக தான் நாம் பார்த்தோமானால் கிறிஸ்தவ விழாக்களில், கிறிஸ்தவ சடங்குகளில் நிறைய மிக அதிகமான தமிழ் பண்பாட்டினுடைய கூறுகள் கலந்திருக்கும்.
முதல் முதலாக திருநெல்வேலியில் கல்வி நிலையங்களை ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள் ஆரம்பித்தனர். மற்றொரு காரணம், அவர்கள் கப்பல் போக்குவரத்திற்கு திருநெல்வேலி மாவட்ட கடற்கரை பகுதிகள் சிறந்த இடமாக இருந்துள்ளது. எனவே திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகம் தங்கியுள்ளனர். தொடர்ந்து கிறிஸ்தவ மதத்தை தாண்டி மக்களுடைய இலக்கை நோக்கி அவர்கள் பயணித்துள்ளனர்.
ஆகவே இந்த ஐரோப்பிய கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்திய கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த மக்களோடு பயணிக்கின்ற போது அவர்கள் தமிழ் பண்பாட்டு பெருமைக்கு அவர்கள் மிகுதிப்படுத்தினார்களே ஒழிய எதையும் அவர்கள் குறைக்கவே இல்லை. அந்த அளவிற்கு அவர்கள் மக்களோடு மக்களாக பின்னி பிணைந்து இந்த திருநெல்வேலி மாவட்டத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். தமிழகத்தில் பல பகுதிகளில் கிறிஸ்தவர்கள் பணி செய்திருந்தாலும் தெற்கு பகுதிதான் மக்களினுடைய வாழ்க்கை வறுமை என்பது கீழ்நிலையில் இருந்தது. அங்குதான் அவருடைய மிக முக்கியத்துவமான விஷயமே அங்குதான் இருந்தது. இயேசு சபை பணியாளர்களை பற்றி சொல்லும்போது மதுரை மிஷன் வந்து மதுரையில தான் வச்சிருந்தாங்க. அது தென் மாவட்டத்தினுடைய ஒரு தலைநகரம். அப்ப இந்த மாதிரி நாம் திருநெல்வேலிக்கு வந்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள். ஆகவே திருநெல்வேலியும் சரி கிறிஸ்தவத்தையும் சரி நாம் இரண்டையும் பிரித்து பார்ப்பது என்பது இயலாத ஒன்று. இரண்டும் பின்னி பிணைந்த ஒன்று. அது நமக்கு மிகப்பெரிய பெருமை, அது நமக்கு மிகப்பெரிய வலிமை. ஏனென்றால் இன்று கிறிஸ்தவம் நமக்கு கல்வியை கொடுத்திருக்கின்றது, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றது, சுயமாக சிந்திக்கக்கூடிய ஒரு திறனை கொடுத்திருக்கின்றது. ஆகவே அன்பான மக்களே, அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த இந்த மக்களுக்கும் இந்த கிறிஸ்தவத்திற்கும் பன்னெடு காலமாகவே நல்ல நட்பும் அது தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பது நமக்கு பெருமையாகும். நன்றி, வணக்கம்.